ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட அக்டோபர் 13 இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 10 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இடத்துல மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதாவது கடைசி இடமான 10வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 41,072 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 9வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 41,726 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 8வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 42,099 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 43,292 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 45,770 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல திவாகர் இருக்கிறாங்க. இவங்க 53,323 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதன் பிறகு பார்க்க போகிற 4 போட்டியாளர்களின் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா சற்றே உயர்ந்திருக்குது. இந்த 4 பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதன்படி 4வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 93,366 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 95,620 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 2வது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க 1,06,757 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க 1,07,084 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவு. ஸோ இன்னைக்கான ஓட்டு முடிவில் கடைசி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இருக்கிறாங்க. ஸோ யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.